வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய எஸ்எம் வந்து நமக்கு முப்பத்தி ஒன்றாவது குழுக்கள். இதில் நம்ம நேற்றே வந்து என்ன சொன்னோம், ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நூற்றி இருபத்தி ரெண்டுங்கிறது வின்னிங் நம்பராக இருந்துச்சு. நமக்கு கொடுத்த நம்பர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங்கு. நீங்கள் ஆல் போர்டு மட்டும் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருப்பீங்க. சூப்பராக ஒரு வின்னிங் வந்திருக்கும். ஒரு அருமையான மெத்தட் தான். நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கணும், அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கணுங்கிற அந்த ரெண்டு நம்பருமே அதிகமாக டார்கெட் பண்ணோம். அந்த ரெண்டு நம்பருமே நமக்கு வந்து இங்கே சூப்பராகவே மேட்ச் ஆயிருது. சரிங்களா? ஒரு நல்ல வின்னிங் தான். சரிங்களா? எதிர்பார்த்தபடியாக தான் இதுக்குள்ளே தான் வரக்கான வாய்ப்பு இருக்குது. நான் சமிருதினை பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்படி தான் ஆடுவாங்கிற கணக்கு. ஏன்னா நான் தான் சொன்னேன், ஒவ்வொரு கம்பரும் கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக ரேண்டமாக தான் ஆடியிருந்தாங்க. அது மாதிரி தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி ஆடியிருந்தாங்க. நம்ம எதிர்பார்த்தபடி நமக்கு ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வந்து சூப்பராக கிடச்சிருந்தது. நல்ல வின்னிங். சரிங்களா? அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒன்றாந்தேதி, நாளைக்கு வந்து பன்னெண்டாவது மாதம் ஒன்றாந்தேதி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடியோட குழுக்கள், இப்போ சொர்ண பாக்கியதாராவுடைய குழுக்கள் இருக்குது. நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி மாதிரியே நாளைக்கும் சூப்பராக ரெண்டு நம்பர் மட்டும் நமக்கு அழகாக மேட்ச் ஆகிருக்கு. அது என்ன நம்பர் இருக்குது, ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வர மாதிரி காமிக்குது, இருக்கான்றதையும் பாருங்கள். நம்ம கணக்கு உங்கள் கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று பதினெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய பிடி, அதாவது இந்த மாதம் வந்து ஃபஸ்ட்டில் கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து யாருன்னா பாக்கியதாராவுடைய குழுக்கள் தான் இருக்குது, முப்பத்தி ஒன்றாவது குழுக்கள். சரிங்களா? அதே மாதிரி நே இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் ஆடி இருந்தாங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம். ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினெட்டு நாளாக ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பி போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு நாளாக இருந்துச்சு. சி போர்டில் வந்து ஒரு பதினோரு நாளாக இருந்துச்சு. நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு மூணு போர்டுமே பெண்டிங்கில் இருந்துச்சு. அதில் ரெண்டு நம்பர் எடுத்து நமக்கு இன்றைக்கி ஆடிருந்தாங்க. சூப்பராக வந்து நமக்கு பி போர்டில் ரெண்டாம் நம்பர், அடுத்து சி போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சுருந்தாங்க. இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு பன்னெண்டு பதினொன்றுங்கிற ரெண்டு நம்பருமே இன்றைக்கி மேட்ச் ஆகிருது. நல்ல வின்னிங்க. அதே மாதிரி ஏ போர்டுலேயும் வந்து ஒரு ஆறு நாள் தான் ஆச்சு. இருந்தாலும் நமக்கு ஒன்றாம் நம்பரு ஏற்கனவே போன வாரம் தான் நமக்கு வச்சாங்க. போன வாரம் தான் நமக்கு உங்களுக்கு சமிருதின் வந்து நமக்கு என்ன நூ நூற்றி தொண்ணூறுன்னு ஆடினாங்க இல்லையா? அதுக்கப்புறம் நமக்கு இப்போ தான் அடிக்கிறாங்க. அப்போ அதை பார்க்கும்போது நமக்கு ஒன்றும் பெரிய அளவுலலாம் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர்லாம் கிடையாது. ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ஆறு நாள் தான் ஆச்சு. பட் இருந்தாலும் ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு எடுத்து ஆடினாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். சரிங்களா? அதை எதிர்பார்த்த நேற்றும் அதே மாதிரி தான் வந்துருந்துச்சு. அதே மாதிரி இன்னும் பெண்டிங் நம்பர் வைஸ் ஏதாவது நமக்கு நாளைக்கு ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா பெண்டிங் நம்பர் வச்சு தான் நாளைக்கு ஆட மாதிரி தான் தெரியுது. அது மாதிரி ஏதாவது இருக்கான்றதையும் பாருங்கள். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதில் வந்து பெண்டிங் நம்பர் வைஸாக பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி எட்டு நாளாக பெண்டிங். இது ரெண்டு நம்பருமே நமக்கு ஆல்மோஸ்ட் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நமக்கு பதினொன்றாவது பன்னெண்டாவது மாதத்தில் வந்து அதிகமாக வந்து நீங்கள் ஒன்றாம் நம்பர் வச்சு தான் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனோட நீட்ஸியாக தான் நமக்கு இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் தான் வந்திருக்கு. சரியா? அதனால் வந்து ஒன்றாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு மாதம் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து எட்டாம் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பத்தொம்பது நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஜீரோ. இது ஆல்மோஸ்ட் நமக்கு வந்துடுச்சு. இன்னும் ஒரு போர்டு மட்டும் தான் பெண்டிங்கில் இருக்குது. அது கண்டிப்பாக நாளைக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறதையும் பார்த்துருவோம். சரியா?
அதுபோக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு எட்டு, பி போர்ட்லேயும் நமக்கு சி போர்ட்லேயும் நேற்று வந்துடுச்சு ஒன்று ஒன்று தான் நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு வந்துடுச்சு. இந்த ரெண்டு போர்டுமே நமக்கு நேற்று வந்துடுச்சு. ஏன்னா உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று வந்து எழுநூற்றி முப்பத்தி மூணு ஆடினாங்க இல்லையா, அப்போ நமக்கு வந்துருச்சு. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு ஒன்பது, பி போர்டில் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு, சி போர்டில் மூணு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அதிகமாக பெண்டிங் நம்பரில் நாலு நம்பர் ஆல்மோஸ்ட் நமக்கு எடுத்துட்டாங்க எல்லாத்தையுமே. சரியா? அடுத்து அஞ்சாம் நம்பரை பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் தான் அதிகமாக இருக்குது. ஏ போர்டில் ஒரு பத்து, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு, சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி எட்டு நாளாக பெண்டிங்கு. ஆல்மோஸ்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது ரெண்டு நம்பருமே. இப்போ நாளைக்கான ஆட்டத்தில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கணிச்சு கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள். நாளைக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்குது. யாருக்காச்சும் இருக்குதுன்னா பாருங்கள். சரி, அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதினாறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆறு, சி போர்டில் வந்து ஒரு அஞ்சு. இவ்வளோ தான் பெண்டிங். ஒரு போர்டு அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளாக வந்து நமக்கு ஏ போர்ட்லேயே பெண்டிங்கில் தான் நிற்கிது. நாளைக்கு ஏ போர்டு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது, இருக்குதான்றதையும் பாருங்கள். அதுக்கப்புறம் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, இன்றைக்கி நேற்று வந்துருந்துச்சு, இன்றைக்கி ஒன்று தான். அடுத்து நமக்கு இருபத்தி மூணு நாளாக பி போர்ட்லேயும் ஏ பதினாறு பதினேழு நாளாக நமக்கு சி போர்ட்லேயும் பெண்டிங்கில் நிற்கிது. சரிங்களா? அந்த ரெண்டு போர்டுமே அதிகமாக பெண்டிங்கில் நிற்கிது ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும். நாளைக்கு சி போர்டில் கூட நமக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரியும் ஒரு சில நம்பரை காமிச்சுது. பாப்பா எப்படி வருது. அதுக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் நமக்கு ரெண்டு. ஆல்மோஸ்ட் இவ்வளோ தான், பதினஞ்சு பதினாறு ரெண்டு, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. மொத்தமாக இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. சரியா? அதுக்கு அடுத்தபடியே வந்து நமக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு மூணு, பி போர்டில் வந்து ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு நாளாக பெண்டிங். சரியா? ஆல்மோஸ்ட் இவ்வளோ தான் பெண்டிங்கு. ரெண்டு ஏழு ஆறு இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரியா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு வந்து ம் ஜீரோ, அதாவது ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் வந்து நமக்கு நேற்று நேற்று முந்தா நாள் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். என்றைக்கு வந்துச்சு? ஆமாம், மூணு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துருச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நமக்கு வந்துருந்துச்சு. ஜீரோ நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வந்து மேட்ச் ஆயிடுச்சு இல்லையா? அப்போ வந்து நமக்கு ஒரு ரெண்டு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டில் வந்து ஒரு பத்து நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு ஏழு நாளாக பெண்டிங். இவ்வளோ தான். ஜீரோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் இல்லை. பத்து நாளாக ஏ போர்டில் மட்டும்தான், பி போர்டில் மட்டும்தான் பெண்டிங்கில் இருக்குது. சரியா? அப்போ நாளைக்கு நமக்கு என்ன வரலான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரு ஃபஸ்ட்டு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஏன் ஆறாம் நம்பர் வருதுன்னு கேட்டிங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. அது போக ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டுலேயே அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினாறு நாளாக பெண்டிங், பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை எடுத்து ஆடுவாங்கிற நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு அடுத்த மாதம் பூராமே நமக்கு அந்த மாதிரி தான் வரும். ஒன்று ஆறு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஒன்று ஆறு அஞ்சு இந்த மாதிரி நம்பர் தான் நான் அடுத்த மாதம் நமக்கு அதிகமாக, அடுத்த மாதம் இந்த மாதம் அதிகமாக வரக்கூடிய நம்பர் அதான் வரப்போகுது. சரியா? வேறு எதுவும் வராது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு பி போர்டை ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர், மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் கிடையாது. ஆனால் இருந்தாலும் ஒன்றுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது போக நீங்கள் ட்ரையல் நம்பரில் இரநூத்தி முப்பத்தி ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. அது போக நூற்றி இருபத்தி ரெண்டு, எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது, முந்நூ முப்பத்தி ஒன்று. சரியா? அப்போ இதை பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு என்ன வருது அப்படின்னா மூணாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கலாங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம், ரெண்டுக்கு அஞ்சுங்கிறது என்றைக்குமே பெஸ்ட்டு தான், அது மிஸ்ஸே ஆகாது. அந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதிகமான வாய்ப்புள்ள நம்பரில் ரெண்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகுது. சரியா? அது மாதிரி ஏதாவது கணக்கு வருதுன்னா பாருங்கள். அஞ்சாம் நம்பருக்கான ஸ்பெஷல் சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வாய்ப்பாக இருக்குது. அடுத்து பாருங்க ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே பெண்டிங்கு ஏ போர்டு பி போர்டுலேயே நிற்கிது. கண்டிப்பாக வந்து நமக்கு ரெண்டுக்கு ஒன்றுன்னு கூட ஆடலாம். ஏன்னா இன்றைக்கி நமக்கு அப்படி தான் ஆடிருந்தாங்க. ஏற்கனவே நமக்கு ரெண்டுக்கு ஒன்று நமக்கு இந்த மாதம் நிறையா நம்பர் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாருங்கள், நமக்கு ஏற்கனவே இந்த மாதம் பேட்டர்ன் வச்சுருந்தீங்கன்னா பாருங்கள், ரெண்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க. அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் அது போக பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் வந்து உங்களுக்கு பி போர்டு வந்து அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. சரி, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இருக்குதான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா எடுத்திங்கன்னா திரும்ப ஒரு ஒன்றாம் நம்பர் கூட நமக்கு நாளைக்கான வின்னிங் நம்பரில் கொஞ்சம் சாத்தியமாக இருக்கலாம் இல்லையா? நாளைக்கு ஒரு முப்பத்தி ஒன்றாந்தேதி தானே, முப்பத்தி ஒன்றோட ட்ரா நம்பர் தானே, நாளைக்கு முப்பத்தி ஒன்று தான், இன்றைக்கே முப்பத்தி ஒன்று, நாளைக்கு முப்பத்தி ஒன்று தான். அப்போ ஒன்றாம் நம்பர் எதுவும் வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்ங்கிற கணக்கில் கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ஃபஸ்ட்டு ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்குது. ஏன் ஏழாம் நம்பர்னு, ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கு நாளையோட சேர்த்தா. சரிங்களா? அப்போ நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நமக்கு ரெண்டுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அதே மாதிரி ஆடினாலும் கூட அதிகமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்கிற கணக்கில் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும். சரியா? ப்ளஸ் எனக்கு இது வந்து நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் எந்த நம்பரும் வேண்டாங்க, இதுக்குள்ளே போட்டிங்கன்னா வின்னிங் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னா எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக வந்து விழுகிறதுல அஞ்சாம் நம்பருக்கான முதல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். அஞ்சாம் நம்பர் வந்து அதிகமாக வரணும், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அஞ்சாம் நம்பருக்கும் அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கும் இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்புகள் நாளைக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் யாராவது இருந்தால் எடுத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு அந்த அஞ்சு எட்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தாண்டி வருது அப்படின்னா எனக்கு அந்த ரொம்ப பெஸ்ட்டாக வந்து விழுகலாம் அப்படிங்கிற நினப்பில் மூணாம் நம்பர் ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரியே கொடுக்குறீங்களான்னு கேட்டால் ஆமாம், எனக்கு அப்படி தான் வருது. இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கங்க. எனக்கு அப்படி தான் வருது. ஆறாம் நம்பர் ப்ளஸ் ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளேயே நாளைக்கு ஆல் போர்டு செட் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு எட்டாம் நம்பரு கொஞ்சம் பெஸ்ட்டு ஆல் போர்டு. நீங்கள் ஒரு நம்பர் போடுறதா கூட எடுத்து போடலாம், வாய்ப்பு இருக்கும். அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த மூணு போர்டுமே தவிர்க்க முடியாது. அஞ்சு எட்டு மூணுங்கிற நம்பர் தவிர்க்க முடியாமல் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். மாதத்தினுடைய முதல் நாள் கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.